பழனி நீதிமன்றம் முன்பாக மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு சமஸ்கிருதத்தில் பெயர் வைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்தியாவில் நடைமுறையில் இருக்கும் மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு பதிலாக புதிய குற்றவியல் சட்டங்களை ஒன்றிய அரசு உருவாக்கியிருக்கிறது. இந்த மூன்று சட்டங்களும் வரும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் நிலையில் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாக்ரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாக்ஷிய அபிநியம் என சமஸ்கிருதத்தில் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். குற்றவியல் சட்டங்களுக்கு சமஸ்கிருதத்தில் பெயர் வைத்ததை கண்டித்து ஐம்பதற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் பழனியில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மூன்று நாட்கள் நீதிமன்றத்தை புறக்கணிக்கப் போவதாக தெரிவித்துள்ளனர்.
இந்தியை இந்தி பேசாத மாநில மக்கள் மத்தியிலே திணிக்கக்கூடிய ஒரு காரியமாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் பார்க்கிறார்கள். அந்த வகையிலே இதற்கு நாங்கள் கடுமையான கண்டனம் தெரிவிக்கிறோம். அதே போல கொண்டு வந்துள்ள சட்ட திருத்தங்கள் கூட மக்களுக்கு விரோதமான சட்ட திருத்தங்களாக இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.